இந்த சந்திரன் இங்க பாதிக்கப்பட்டுருச்சா? ஆமா, நீங்க திருப்பதி போகக்கூடாது. என்ன ஆகும் அப்படின்னா, அங்க சந்திரன் வல்லமையா இருப்பார் திருப்பதியில. நீங்க அங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்கிறது உல்டாவா நடக்கும். நீங்க என்ன நினைச்சு போனீங்கன்னா, இந்த பிரச்சனை சந்திரன் கேது இருக்கா, நீ ஒரு தடவை திருப்பதி போயிட்டு வந்துரு, கரெக்டான சஜஷன் மாதிரி இருக்கும். பட் நீங்க போயிட்டு வந்தோடனே மகா அடி விழுகும், எந்திரிக்கவே முடியாது. ஒரு தடவை உங்களுக்கு ராங் காம்பினேஷன் இருந்து நீங்க திருப்பதி ரீச் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையை புரட்டி பாதாளத்துல போட்டுரும். இப்படி நடந்துருச்சு, நான் திருப்பதி போய் மாட்டிக்கிட்டேன், இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு கேட்டா, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பக்கத்துல திருவண்ணாமலை அப்படின்னு அங்க ஒரு திருவண்ணாமலை இருக்கு. அங்க ஒரு பெருமாள் மலை மேல இருக்கிறார். நீங்க அந்த பெருமாளை போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தோஷம் அங்க நீங்கிரும்.
சூப்பர்.
இந்த திருப்பதியில இருக்கக்கூடிய இந்த பெருமாள் சிலையும் அந்த பெருமாள் சிலையும் ஒரே நாள்ல பிரதிஷ்டை பண்ணலாம்னு நினைச்சாங்க. பட் இவர் மட்டும்தான் மார்க் பண்ண அதே நாள்ல பிரதிஷ்டை நடந்துருச்சு. அவர் ஒரு நாள் தள்ளி பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க இங்க பண்ணுனாங்காட்டி. அதனால இவருக்கு ஒரு மாறுபட்ட சக்தி இந்த ரெண்டு பெருமாளுக்குமே வந்துருச்சு.